சட்டை கிழிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சிட்டேன். பார்க்க அழகா இருக்கா? நீங்க ஹீரோயின் இடுப்பை தான் பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா அங்கதான் தங்கம் தக தகன்னு மின்னுது, கையிலையும் மின்னுது பாரு வளையல். நன்றி, யாருக்கும் வணக்கம். மக்கள் தொடர்பாளர் சுரேஷ், சதீஷ், சாரி சதீஷ், கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர், எல்லாருமே அனைத்து தாளிகையாளர்கள், சரண்டர், சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சரண்டர், ட்ரம்பிட்ட மோடி சரண்டர், பொண்டாட்டிட்ட புருஷன் சரண்டர், எல்லா வரி வரி வரின்னு போட்டு அது என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சு போடுறாங்கப்பா. இந்த நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கதான் கத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியல, சட்டியே பகுத்து விட்டுருவாங்க போல. எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி லொஸ்கு வரி, இன்கம் டேக்ஸ் கட்டுவோம், கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுவோம், அப்புறம் என்ன ஜிஎஸ்டி, அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு, எல்லாம் ஒண்ணுக்கு 4 முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டா இருக்காங்க. அதனால இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியை வெடிக்கணும். இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பாமைன்னு நினைக்கிறேன். இனிய மத்தியான வேலையை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இது பிரியாணி கிரியாணி போடுறீங்களா? சாப்பிட்டீங்களா? அதுக்கு இல்லை கேட்டேன், மத்தியான வேலையாச்சு, முடிஞ்சு போனோம்னா சாப்பிடணுமே மக்கள், அதெல்லாம் போடுவாங்க. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி.